சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள் 28/12/2023 வியாழக்கிழமை. ஸ்ரீ கோதை நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல் 12.
கனைத்திலம் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோறு நனைத்தில்லம் சீராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சேற்ற மனத்துக்கினியானை பாடவும் நிவாய் திரவாய் இனிதான் எழுந்தீராய் ஈரென்ன பேருறக்கம் அனைத்தெல்ல தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய்.
இனிய மார்கழி மாதத்தின் 12ஆம் நாளில் உங்கள் அனைவரையும் வணங்கி காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. இன்று பாடல் 12ஐ காண்போம். இன்னமும் அந்த பெண் எழுந்திருத்தாலும் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. அதனை உணர்ந்த அந்த தோழியானவள் சற்றே கோபம் கொண்டு, எருமை மாடுகள் எல்லாம் புல்மேய சென்று விட்டன. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பொழுது விடியற்காலை தொடங்கிவிட்டது என்று பொருள். இன்னும் அந்த பெண் வெளியே வந்த பாடில்லை என்பதை உணர்ந்த அந்த தோழி என்ன கூறுகிறாள் என்பதை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாடலிலே கூறுகிறார். முதலில் பாடலை பார்ப்போம். கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முளைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தெல்லாம் தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலுடைய பொருளை பார்ப்போம். பசியால் கதறித்திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்குமெங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ
உன் வீட்டுத் தலைவாசலில்
நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருறக்கம்? நாம் சற்றே இந்த பாடலை உற்று நோக்குவோம். எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகிறார்களாம். தலையிலோ பனி பெய்கிறது. மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள். இவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பதுதான் இப்பாடல் உணர்த்தும் கருத்து. ஓம் நமோ நாராயணாய.